ஆலங்குளத்தில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் வெள்ளையன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மறைந்த வணிகர் சங்க பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான TPV Vaikundaraja தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், ஓட்டல் சங்கம் தலைவர் உதயராஜ், பேரமைப்பு தென்காசி மாவட்ட செயலாளர் வே. கணேசன், பொருளாளர் IVN Kalaivanan, Alangulam நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புலவர் சிவஞானம் இரங்கல் உரையாற்றினார். வியாபாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் துணைத் தலைவர் வேல்சாமி, செயலாளர் முத்துவேல், இணைச் செயலாளர் செல்வகுமார், கௌரவ ஆலோசகர் ஜான் ரவி, பொருளாளர் குழந்தைவேலு, செயற்குழு உறுப்பினர் கரிகால் மன்னவன், வேல்சேகர், ஜெயதாசன், அப்பாஸ், அன்னம் சுதாகர், ராஜசேகர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட செய்தி தொடர்பாளர் இமானுவேல் மற்றும் தங்கம், கிருஷ்ணன், கண்ணன், ஆறுமுகம், தமிழரசன் உட்பட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.